Kumbakonam அருகே மேலவழுத்தூரில் கிராம பொதுமக்களுக்கு பல்வேறு பிரச்சினைகள் இருந்தும் ஊராட்சி மன்ற நிர்வாகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதாக கூறி ஊராட்சி மன்ற நிர்வாகத்தை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா மேலவழுத்தூர் ஊராட்சியில் சுமார் 3500 நபர்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பல ஆண்டுகளாக பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளான சாலைகள் குன்றும் குழியுமாக காணப்படுவதாகவும், சரியான குப்பை தொட்டிகள் இல்லாமல் மேலவழுத்தூர் ஊராட்சி சாலைகள் முழுவதும் குப்பை தொட்டிகளாக காட்சியளிப்பதாகவும், மாடுகள் மற்றும் நாய்களின் பிறப்பிடமாக ஊராட்சி திகழ்ந்து வருவதாகவும், இதுபோன்று கிராம பொதுமக்களுக்கு பல்வேறு பிரச்சினைகள் இருந்தும் எதுவுமே தெரியாது போன்று ஊராட்சி நிர்வாகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதாக கூறி மேலவழுத்தூர் பேருந்து நிலையம் அருகில் எஸ்டிபிஐ கட்சியினர் அக்கட்சியின் பாபநாசம் தொகுதி துணைத் தலைவர் முருகானந்தம் தலைமையில் கைகளில் கொடிகளை ஏந்திய வண்ணம் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய மாவட்ட கவுன்சிலர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற நிர்வாகிகளுக்கு எதிராக கோஷங்கள் இட்டவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.